ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம ரோஜா செடிக்கு ஒரு உரம் செய்ய போகிறோம். இது வந்து கடலை, அதாவது வேர்க்கடலை நம்ம வந்து எடுத்து உரமாக செய்ய போகிறோம். ஓகே, உங்களுக்கு கடலை புண்ணாக்கு கிடச்சிச்சின்னு நீங்கள் செய்யுங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கடலை கடலை புண்ணாக்கெலாம் கிடைக்காது. அப்போ நம்ம வந்து இந்த வேர்க்கடலையை வச்சு நம்ம செய்யலாம். அதே மாதிரி செய்யலாம். ஒரு கப்பு நான் எடுத்துருக்கிறேன். உங்கள் செடிகளை பொறுத்து கூடுதலாக இருந்தால் கூடுதலாக எடுத்துக்கிறேன், குறைச்சினா குறைச்சி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேங்க.
இந்த நிலக்கடலையை நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், அதுவும் ஓகே தான். இல்லை இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம தண்ணிக்குள்ளே வச்சு நம்ம ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். ஓகே,
நூறு கிராம் கடலைக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி ஊற வைங்க. ஆனால் டெய்லி நீங்கள் உலுக்கிக்கிறங்க. தண்ணிக்கு பதிலாக கழனி தண்ணி ஊற்றலாம் நீங்கள், சரியா? கஞ்சி தண்ணியை வடித்து ஊற்றலாம், செஞ்சுக்கிறேங்க. ஆனால் இது வந்து நம்ம எடுக்கும்போது இந்த மூடியை நம்ம திறக்கவே சரியான வாடை இருக்கும். இழப்புக்காரவங்களுக்கு வந்து அந்த வாடை ஒத்துக்கிறாது. அதனால் மாஸ்க் போட்டுக்கிறோங்க. இல்லைன்னா ஒரு துணியை வச்சு அந்த மூக்கில் கட்டிக்கிறேங்க, சரியா? இந்த அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி இணல்லையே வைங்க, ரொம்ப வெயிலில் இன்னும் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் வந்து ஒரு அரை லிட்டர் தான் ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு அரை லிட்டர் கழனி தண்ணீர் ஊற்றுறக்காண்டி வச்சுருக்கிறேன்.
நல்லா இணல்லே வச்சுருங்க. ஓகே, டெய்லி உலுக்கி உலுக்கி விடுங்க. ஒரு வாரம் வச்சாலும் சரி, பத்து நாள் வச்சாலும் டெய்லி உலுக்கி விடுங்க. கொஞ்சம் கஞ்சி தண்ணி கழனி தண்ணி ஊற்றிக்கிறங்க. அது ஃபுல்லாக ஒரு லிட்டர் த தக்கன ஊற்றிக்கிறங்க. இப்போ நம்ம அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலக்க போகிறோம். இப்போ கரெக்டாக இதை இதை ஊற வச்சு கரெக்டாக ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் கப்புன்னு வாடை வரும். முகத்துக்கு வந்து மாஸ்க்கு வாய்க்கு போட்டுக்கிறோங்க, இல்லைன்னா துணியை கட்டிக்கிறங்க. இழப்புக்காரங்களுக்கு ஒத்துக்கிறாது. இப்போ இதை வந்து நூறு மில்லியிலேருந்து இரநூறு மில்லி வரைக்கும் ஒரு ஒரு செடிக்கு கொடுக்கலாம். ரோஜா செடிக்கு மட்டும் இல்லை, காய்க்கிற செடி, பூக்கிற செடி, காய்கறி செடி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஓகே, அளவுண்டு பார்த்தீங்கன்னா சின்ன செடியாக இருந்துச்சுன்னா நூறு மில்லி கொடுங்க. கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் இரநூறு மில்லி கொடுங்க. எல்லா வகையான செடிகளும் கொடுங்க. உங்களுக்கு நல்லா புதிய தளிர் வரும், முட்டுகள் நல்லாவே வைக்கும், நீங்களே பார்ப்பீங்க. இதை வந்து மூணு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி உள்ள பயிர் கொடுத்துக்குறங்க. புண்ணா கடலை புண்ணாக்கு கிடச்சுன்னா கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுங்க. இப்போ இந்த ரோஸ் செடி நம்ம வெட்டிடுவோம். கீழே மேலே கொண்டு வந்து வந்து வச்சாச்சு. இதே இதே வகை வந்து இன்னொன்று நம்மள்ட்ட வந்து கனாமர கலர் மாதிரி ஒன்று இருக்கும். இதே மாதிரி நெருக்கமாக இருக்கிற பூஞ்செடி ஒன்று இருக்கும். அதே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நம்ம இந்த ஆரஞ்சு கலரை சேர்த்தோம்னா நம்மளுக்கு மூணு வகையான ஆரஞ்சு செடி இருக்குது. இந்த முட்டையெல்லாம் எல்லாத்தையும் கட்டி பண்ணிடுங்க. இதெல்லாம் வராது, என்ன வாடிருச்சு, அதெல்லாம் வராது, கட்டி பண்ணிடுங்க.
இதுக்கப்புறம் நம்ம இன்னும் அடுத்த வாரத்துக்கு நம்ம இதுக்கு வந்து மண் கலவை செஞ்சு மண்ணை மாற்றிடுவோம். ஒரு வாரம் அப்படியே இருக்கட்டும். டெய்லி தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா ஈரமாக இருந்தால் அழி அழி போயிடும். அதை பார்த்துக்கிறணும். லேசாக கா மண் காஞ்சோட தண்ணியை லேசாக ஊற்றுங்க. இந்த இலைகள்லாம் கையில் இன்னும் தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் சும்மா கட்டிங் பண்ணி விட்டுருங்க. ஆ அழுகுச்சு அப்படின்னா நம்மளுக்கு தண்ணியை ஊற்றுறத கொ குறைச்சிக்கிறங்க. ஊற்றிடாதீங்க, பார்த்துக்கிறங்க. ஓகே,
இப்போ நான் வந்து லைட்டாக கழனி தண்ணி கொடுக்குறேன். எவ்வளோ லைட்டாக எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கழனி தண்ணி கொடுக்குறேன். ஓகே, இவ்வளோ தான் நான் வந்து கொடுத்தது. இப்போ தூக்கி வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஜாடி மாற்றுவோம். இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த ஆரஞ்சு கலர் பூ இருக்குது. இது வந்து டபுள் டபுள் ரோஸு. ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு உரம் கொடுத்தோம். ஓகேயா, அது நல்லா இன்றைக்கி பூத்த பூக்களை எடுக்க வேண்டாம். ஒரு மூணு நாள் நாலு நாள் பூக்களை எடுத்துட வேண்டியது. இப்போ இந்த இதுவும் வந்து பாருங்கள், நல்லா துளிர் வர்றாங்க பாருங்கள். பூக்களெல்லாம் எடுத்தாச்சு, துளிர்கள் நல்லாவே வர்றாங்க. எல்லாத்துலேயுமே துளிர்கள் வர்றாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு செடிக்கு மட்டும் நம்ம வந்து அந்த பாசிப்பயிருடைய உரம் கொடுத்தோம், உ உரம் அப்புறம் வந்து கோதுமை உரம் கொடுத்தோம், எல்லாமே கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து இந்த பூவை எடுத்தாச்சு பாருங்கள். பார்த்திங்களா, இதுவும் ஆரஞ்சு, அதுவும் ஆரஞ்சு. இந்த புது புது பூ வந்து தான் ஆரஞ்சு தான். இது வந்து டபுள் கலரு. இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பூவோட இது மட்டும் கொஞ்சம் வேறையாக இருக்குது. இது நெருக்கமாக இருக்குது, இது கலக்க இருக்குது. அதுக்கப்புறம் அது வந்து பொடிசு. எல்லாமே மொத்தத்தில் எல்லாமே ஆரஞ்சு கலர் தான். மூணு இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு இதில் நம்மளுக்கு வந்து ஆரஞ்சு கலர் இருக்குது. வெள்ளை கலரு பூ இனிமேல் வந்துச்சுன்னா தான் நம்ம பார்க்க முடியும். ஓகேயா, இது பொடி பூவும் நல்லாவே பூத்துருக்காங்க. இப்போ நல்லா சூப்பராகவே பூத்துருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த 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 இது வந்து கனாமர கலரு. ஆனால் வந்து ரெண்டுமே ஒரே வகை தான், கலர் மட்டும் வேறு. இந்த பாருங்கள், இந்த மலர்ந்துருச்சு பாருங்கள். இந்த இது இதுவும் நம்மளுடைய இன்றைக்கி நமக்கு எடுத்து வந்திருக்குல்ல ஆரஞ்சு கலர், அதுவும் சேம் பூ. அன்றைக்கி முட்டை ஆரஞ்சு மலர்ந்துருச்சு. காஷ்மீர் ரோஜா பாருங்கள், அப்படி நெருக்கி பூ வச்சுருக்குறாங்க. எப்பவும் இப்படி பூக்க மாட்டாங்க. அழகா ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம போட்ட உரங்கள் வந்து அப்படி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது நம்மளுக்கு. ஓகேயா, நீங்களும் அந்த மாதிரி தைரியமாக செஞ்சுக்கிறங்க எல்லாத்தையும். நான் வந்து எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தைரியமாகவே செய்யுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா முட்டை கட்டி இந்த பொடி பொடிசு ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக வைக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நம்ம வீட்டு உரங்களே போட்டுக்கிறோங்க. முடிஞ்சளவு கெமிக்கல் உரங்க போடாமல் வீட்டு உரங்களே போட்டுக்கிறோங்க. ஓகேயா, அதுக்கப்புறம் இது சும்மா சில பேர் வீடியோ போடுவாங்க, அந்த முட்டை வந்து நம்ம வந்து மண்ணுக்குள்ளே வைக்கிறோம், மண்ணுக்குள்ளே வச்சா ஒரு மாதத்துல வந்து மலர்ந்துருது அப்படின்ட்டு. அதெல்லாம் பொய்யான வீடியோக்கள் தான். அந்த மாதிரிலாம் செஞ்சாலும் நமக்கு வராது. குச்சி வச்சாலே வர மாட்டாங்க. இதுக்கப்புறம் எங்கே நம்ம முட்டை வச்சு அது எங்கே துளிர் வர்றது? அது எப்படி தான் அவங்க வீடியோ வந்து எடுத்து எடிட் பண்ணுறாங்களோ தெரியலை. அதெல்லாம் பொய்யான வீடியோக்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து கம்போஸ்ட்டு, பழ கம்போஸ்ட்டும் கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டும் நம்ம போட்டிருந்தோம். இதில் வந்து இந்த மக்கோத்தா செடி தழைஞ்சிருக்கு. இது ஏற்கனவே நிற்கிது. அதனால் இதெல்லாம் எடுத்துருவோம். என் வீட்டுக்காரவங்க வந்து மேலே போட்டு விட்டாங்களாம், நேற்று சொன்னாங்க. இப்போ இந்த இலையை ஃபுல்லாக அப்படியே இந்த கொட்டின இலையெல்லாம் அது மேலே கிடக்க முடியல. ஏன்னா இது செ இது ரெடியாகி கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிடுச்சு. நம்ம தான் எடுக்க முடியல, உடம்புக்கெல்லாம் முடியாமல் போய் நம்மளால் எடுக்க முடியலை. நான் வாரத்துக்கு ஒரு தடவை லேசாக தண்ணி மட்டும் அடித்து விடுவேன். இப்போ நம்ம பழ கம்போஸ்ட்டை முதல்ல எடுத்துருவோம். ஓகே, அது நம்ம வந்து ஒரு அடிக்கு ரெண் ரெண்டுக்கு ஒன்றா ஒன்றுக்கு ரெண்டு ஏதோ ஒன்று போட்டோம். அதை வந்து நம்ம எடுத்துருவோம்.
சரியா? அந்த செடிகள் முளைச்சி முளைச்சிருந்தாலும் ஏற்கனவே அங்கிட்டலாம் எல்லாம் முளைச்சிருந்துச்சி, எல்லாத்தையும் பிடிங்கி பிடிங்கி போட்டுட்டு எனக்கு அள்ளத்தான் முடியலை. இது ரெடியாகி கிட்டத்தட்ட ரொம்ப நாளாகிருச்சு. நம்ம போட்டே ரொம்ப நாளாகிருச்சுல, அதனால் ரெடியாகவும் இல்லை, ரெடியாகி ரொம்ப நாளாகிருச்சு. நம்மளுக்கு வந்து எடுக்க முடியலை, அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் பாதி அள்ளிட்டு நான் பாதி இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம ரோஜா செடி வச்சுருக்கிறோம், அது கொஞ்சம் மண் கலந்துட்டு இதில் அதுக்கப்புறம் பேலன்ஸை நம்ம அள்ளுவோம். ஓகே, ஆனால் இன்றைக்கி இதுக்கு மேலே வேலை செய்ய முடியாது. இந்த மேலேயே இன்றைக்கி ரொம்ப வேலை பார்த்தாச்சு. அதனால் நாளைக்கு இந்த வேலையை தொடரலாம். ஓகே, நாளைக்கு நம்ம இதே வேலையை தொடருவோம். இப்போ மறுநாள் நான் வந்து பாருங்கள், மண்ணெல்லாம் கலந்து ஜாடியில் போட்டு வச்சுட்டு இந்த ஒரு ஒரு இதில் அள்ளி வச்சுருக்கேன். இதை நீங்கள் சலிச்சு வந்து தாராளமாக நீங்கள் விற்கலாம். கிச்சன் கம்போஸ்ட்டு, பழ கம்போஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் விற்கலாம். பழ கம்போஸ்ட்டு பூக்களுக்கு, ரோஜா பூக்குன்னு சொல்லி நீங்கள் வீங்கலாம், உங்களுக்கு நல்லா சேல்ஸ் ஆகும். சலிச்சிடணும், சலிச்சு நீங்கள் வீங்க. ஒரு கிலோ உண்டு அப்படி போட்டு விற்றீங்கன்னா உங்களுக்கு நல்லா வீட்டில் இருந்தே நீங்கள் சம்பாதிக்கலாம். முடிஞ்சால் செய்யுங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் இந்த வாய்க்காலை ஃபுல்லாக ஆறு அடிக்கு கீழே ஃபுல்லாக போட்டேன். அது வந்து எல்லாமே கிச்சன் வேஸ்ட்டு, இலை கொடி, பூ அது போட்டது. இப்போ இந்த பக்கம் எல்லாம் ஒதுக்கி வச்சுருக்கு. பாதி எடுத்துட்டேன், காவாசி எடுத்து பழ கம்போஸ்ட்டு இருக்கிற இடத்து நம்ம அள்ளிட்டோம்ல, அது ஃபுல்லாக எல்லாம் அள்ளியாச்சு. அந்த இடம் காலியாக கிடந்துச்சு, எல்லாத்தையும் இப்படியே ஒதுக்குறேன். ரொம்ப எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. சரி, ஏன்னா ஒண்டியாகவே தான் எல்லா வேலையும் பார்க்கணும், நம்ம யாரோட உதவியும் இல்லாமல் தான் செய்கிறோம். அப்போ நம்மளுக்கு தக்கன நம்ம வந்து அமைச்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லது. இப்படி நாற்காலி போட்டு உட்காந்துக்கிட்டு சின்ன மம்முட்டியை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இப்படியே செஞ்சு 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 அந்த பக்கம் அப்படியே ஒதுக்க வேண்டியது. அதில் வந்து பிளாஸ்டிக்கு நரம்பு எது இருந்துச்சுன்னா அதை எடுத்துடலாம், கல் இருந்தாலும் எடுத்துடலாம். அப்படியே நானாக ரொம்ப அடியை வந்து நான் வந்து நோண்ட மாட்டேன். ஏன்னா அடியில் லேசான மண் வந்து பழைய மண் இருக்கும், அதை அப்படியே வச்சுட்டு அப்படியே இழுக்கிறது. பழைய மண்ணையும் நீங்கள் எடுக்கிறதுனா எடுக்கலாம், நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா கீழே மண் இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு சரியாக வரும். இந்த மாதிரி இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இப்படியே அந்த சின்ன மம்முட்டியை வச்சுக்கிட்டு இப்படியே செய்ய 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 செஞ்சு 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 அந்த எதுவும் கல் மண் இருந்தால் எல்லாத்தையும் கல் இருந்தால் எடுத்துகிட்டு, சில நேரத்தில் ஆணி கூட கிடக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஒதுக்கி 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 ஃபுல்லாக எல்லாத்தையும் அள்ளி அள்ளி இன்னும் அள்ளலை, அப்படியே ஒதுக்கியாச்சு. அப்புறம் அப்படியே அப்படியே ஒதுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு காவாசி இடம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ நம்ம மறுபடியும் நம்ம வந்து கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு போட்டுக்கரலாம். ஓகே, உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா சின்ன இடமா இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன ஒரு வாக்கியா மாதிரி செஞ்சு வச்சுக்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். சலிக்கலை, சலிச்சு வச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் இருந்து இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு பிஸ்னஸ் வேணும்னா நீங்கள் இதை கூட செய்யலாம். கண்டிப்பாக இது ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, இது ரொம்ப ஈஸி இந்த இது. நீங்கள் இதை வந்து ஒரு தொழிலாக செய்யுங்க, உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். பாருங்கள் எப்படின்னா ரொம்ப பேர் கம்போஸ்ட்டு எப்படி செய்கிறேன்னு தெரியாது. ரெண்டாவது கம்போஸ்ட்டு வந்து ரொம்ப பேருக்கு செய்கிறதுக்கு டைம் கிடையாது. அதனால் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பாருங்க கா பாதி இடத்த அப்படியே அப்படியே வச்சாச்சு. அதில் முதல்ல இலை, நம்ம வீட்டில் இலை பூக்கள் தான் நிறையா இருக்குமே, கீ முதல் லேயர் இலையை போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிற வேண்டியது. இப்போ
சில நேரத்தில் நம்ம கம்போஸ்ட்டு போடும்போது ஜாமாங்க போடல சில நூலுகள், பூ கட்டுற நூலுகள், மூடி ஏதாவது ஒன்று வந்து அதுக்குள்ளே இருந்துடுது. அது அப்படியே தனித்தன்மையாக தெரியும் கம்போஸ்ட் ரெடியான பிறகு. அந்த மக்காத பொருள் எல்லாம் அதெல்லாம் தனியாக ஒதுக்கி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு மேலே கொண்டு போகிற ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்.
மண் கலந்து வச்சது ஒரு ஜடிக்கு போட்டுட்டு இன்னொரு ஜடிக்கு மேலே கொண்டு போய் போடணும். அது ரெடியாக இருக்கிறாங்க மண் கலந்து. அதுக்கப்புறம் இன்னொரு பூஞ்செடி வைக்கிறதுக்குன்னு தொங்க விட்றதுக்கு மண்ணை மண்ணை போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் பல கம்போஸ்ட்டு இந்த இருக்கிறாங்க. பா இதில் வந்து ஒன்றரை இது வந்துச்சு, பாதியை கலந்து எல்லாத்துக்கும் போட்டாச்சு, பாதி இருக்குது. இதை மேலே கொண்டு போய் நாளை அடுத்த வாரத்துக்கு உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஓகே, நாளைக்கு இந்த வேலையை பார்த்துருவேன். நான் உங்களுக்கு அடுத்த வாரம் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாம். Bye, see you.